அட நம்ம மணியண்ணே, என்னண்ணே என்ன விஷயம்ண்ணே?
தம்பி எங்கடா இருக்க?
சின்ன வீட்டில் தானே இருக்கேன்.
என்ன சின்ன வீட்லையா?
பசிச்சு சின்ன வீட்டு வந்துட்டேண்ணே.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையாடா? தம்பி, நம்ம குடும்பம் எப்படியாப்பட்ட குடும்பம், இதெல்லாம் தேவையாடா? தம்பி
என்னண்ணே இதில் என்னண்ணே தப்பு இருக்கு? நேற்று கூட நம்ம சித்தப்பா பையன் சிவா கூட சின்ன வீட்டில் வந்து சாப்பிட்டு போனான்.
நீ கெட்டது இல்லாம ஊர் பசங்களையே கெடுத்து வச்சிருக்கியேடா.
ஊர் உலகத்தில் நடக்காதானே, சின்ன வீட்டில் சூப்பராக இருக்கும்னே, நீயும் வானே.
ஏண்டா நீ கெட்டது இல்லாம என்னையும் கெடுக்க பாக்குறியா? இருவோம் பொண்டாட்டி சொல்லுவோம், டங்கு வார டிங்கு வார கிழிக்கிறேன்டா.
இது என்னடா கொடுமையாக இருக்கு. ஹோட்டல் சின்ன வீட்டில் சாப்பிடதானடா கூப்பிட்டேன். இந்த ஆள் என்னன்னா பொண்டாட்டி ராஜசீட்டை சொல்லி மொத்த பூசை வாங்க வச்சிருவான் போல. என்ன கொடுமைடா அது.